ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ருண விமோசன பிரதோஷம் என்றால் என்ன? அதாவது ருண விமோசன பிரதோஷம் என்பது ஒரு மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வரும். தேய்பிரையில் ஒன்று, வளர்பிறையில் ஒன்று என்று 2 பிரதோஷங்கள் வரும். திரையோதசி திதியில் வருவது பிரதோஷம். அன்றைக்கி நைட்டு திரையோதசி திதி இருக்கும். இதை பிரதோஷ தினம் என்று சொல்வார்கள். இந்த பிரதோஷம் ஒவ்வொரு நாளுக்கு வரக்கூடிய பிரதோஷத்துக்கு ஒரு பெயர் உண்டு. சனி பிரதோஷம், சோமவார பிரதோஷம் என்று சொல்கிறோமே, அதெல்லாம் மிக விசேஷமான ஒரு தினம். அதில் இந்த ருண விமோசன பிரதோஷம் என்பது, ருணம் என்றால் கடன், விமோசனம் என்றால் நிவாரணம். நமக்கு நிறைய கடன்கள் இருக்கும், அதிலிருந்து நமக்கு ஒரு நிவாரணம் அளிப்பது தான் இந்த ருண விமோசன பிரதோஷம். அதாவது செவ்வாய்க்கிழமையில் வருகிற பிரதோஷத்திற்கு ருண விமோசன பிரதோஷம் என்று பெயர். அன்று நாம் விரதம் இருந்து நாம் அந்த சிவபெருமானை வழிபட நம்முடைய கடன் தீரும். அதாவது செவ்வாய் பகவான் யார் என்றால் நமக்கு கடன், வியாதி, ருணரோக சத்ருன்னு சொல்வார்கள், எதிரி, இவர்களுக்கெல்லாம் காரகன் யார் என்றால் அந்த செவ்வாய் பகவான் தான். எனவே தான் இந்த செவ்வாய்க்கிழமை வருகிற அந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் என்று சொல்கிறார்கள். மேலும் செவ்வாய் பகவான் நமக்கு மங்களங்களை கொடுப்பவர். செவ்வாய்க்கிழமை அதனால் தான் மங்களவாரம் மங்களவாரம் சொல்வார்கள். நமக்கு கடன் பிரச்சனையில் இருந்து நம்மை விடுவித்து நமக்கு சகல நன்மைகள் செய்பவர் அந்த செவ்வாய் பகவான் தான். உடல் ஆரோக்கியத்துக்கும் அவர்தான் காரணம், அவர்தான் எல்லாமே. அவருடைய அனுகிரகம் இருந்தால் நமக்கு உடல்நலம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த ருண விமோசன பிரதோஷம் என்பது வருடத்தில் ஒரு 2 அல்லது 3 அதிகபட்சம் அவ்வளோதான் வரும். ஒரு வருஷத்துக்கு 2-3 பிரதோஷம் வரும். அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு வீட்டில் சிவபெருமானை, வீட்டில் சிவன் படம் இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, அதற்கு மாலையெல்லாம் சாற்றி அது பூக்கள்லாம் சாற்றி நாம் ஒரு பூஜை செய்து அதன் பிறகு விரதம் இருந்து அந்த சிவபெருமானை வழிபட அன்றைய தினம் நமக்கு ஏராளமான நன்மைகள் உண்டாகும். நம்முடைய கடனெல்லாம் தீரும். சிவபெருமானை வில்வ இலையால் அர்ச்சனை செய்வது, ஒரு வில்வ இலை இருந்தால் கூட போதும், போட்டால் நாம் அர்ச்சனை பண்ணாலே போதும். நமக்கு ஓம் நம சிவாய சொல்லி நாம் அர்ச்சனை பண்ணாலே போதும். நமக்கு மந்திரங்கள் தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு நல்ல பலன்கள் அந்த சிவபெருமான் கொடுப்பார். நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். வாழ்க்கை மங்களகரமாக இருக்கும். இந்த ருண விமோசன பிரதோஷம் 25ஆம் தேதி பிப்ரவரி 25 செவ்வாய்க்கிழமை ஒன்று, அதன் பிறகு 11 மார்ச் 2 கண்டினியூஸாக 2 வார செவ்வாய்க்கிழமை வருது ருண விமோசன பிரதோஷம். அன்றைய தினம் வழிபடுவது, சிவபெருமானை வழிபடுவது நமக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கை மங்களகரமாக இருக்கும். நம்முடைய கடன்களில் இருந்து நம்மை விடுவிக்கும். மங்கள அனுபவம்.